இது Navi's Diary. Working உமனோட lifestyle and day routine பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது ஒரு மிடில் கிளாஸ் ஒர்க்கிங் மாமோட lifestyle and day routine தான். இது 18th August Sunday vlog. Sunday என்ன நான் பண்ணினேன் அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸாக இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி மார்னிங் நானும் நவியும் மட்டும்தான். ரவிக்கு காலேஜ் இருந்ததுனால சீக்கிரமே கிளம்பி போயிட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு தோசையும் பூண்டு மிளகாப்பொடியும் தான் அரைக்க போகிறேன். இந்த மிளகாப்பொடி நவிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு 2 பூண்டு பல், ஒரு 3 சிகப்பு மிளகா, கொஞ்சம் தேங்காய் துருவல், நான் கீரி போட்டுட்டேன் தேங்காவை, கொஞ்சம் உப்பு, இவ்வளோ தான். இந்த 4 பொருளை மட்டும் போட்டுட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துடலாம். நான் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. சட்னி ரெடி. பூண்டு சட்னினா ரவிக்கு ரொம்பவே பிடிக்கும். வழக்கமாக சாப்பிட்றத விட ஒரு தோசை எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாள். அந்த அளவு அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இது செய்கிறதுமே ரொம்ப சுலபம் அப்படின்றதுனால டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ சட்னி ரெடி ஆகிடுச்சு. இது கொஞ்சம் உரப்பாக இருக்கிறதுனால நான் வந்து எண்ணெய் இதிலேயே மிக்ஸ் பண்ணி வச்சுடுவேன். ஸோ தனியாக எண்ணெய் எடுத்துகிட்ருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இப்போ நவிக்கு தோசை தான் ஊற்ற போகிறேன். நான் தோசை ஊற்ற ஆரம்பிக்கும் போதே இன்றைக்கி வாட்டர் பாட்டிலை ஃபில் பண்ணுற வேலையை நவி தான் பார்த்துட்டு இருந்தா. வாட்டர் பாட்டிலை ஃபில் பண்ணி அவள் எடுத்துக்கிட்டா. நான் தோசை ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி சண்டே அப்படின்றதுனால ஏகப்பட்ட வேலை இருக்குது. தோசை மாவு அரைக்கிற வேலையும் இன்றைக்கி தான் வச்சுருக்கேன். ஸோ எல்லா வேலையும் இன்றைக்கி பார்க்குறதுனால கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் மட்டும்தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ரெண்டு பக்கமும் தோசையை திருப்பி போடாமல் இன்றைக்கி நான் என்ன பண்ணிட்டேன்னா தோசையை மூடி ஊற்றிட்டேன். ஸோ ஒரு பக்கம் வெந்தாலே அது போதும். இந்த மாதிரி ஊற்றும் போது வழக்கமாக ஊற்றுறதை விட ரொம்ப கிறிஸ்பியாகவே வருது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நானும் நவியும் கொஞ்ச நேரம் கேரம் போர்டு விளையாண்டுட்டு இருந்தோம். அவளுக்கு டைம் பாஸ் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அதனால் நாங்கள் 2 பேரும் சேர்ந்து கொஞ்ச நேரம் கேரம் போர்டு விளையாண்டோம். அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் லஞ்ச் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு popcorn வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தா. நான் இந்த ஆக்டிவ் popcorn கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதை பண்ணி கொடுக்க போகிறேன் அவளுக்கு. ஒரு அடியில் கனமான பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் வந்து popcorn அந்த உள்ளே இருந்த பாப்கார்னை கொட்டிட்டு அதில் வந்து பட்டரும் போட்டிருக்காங்க. லேசாக கிளறிட்டு மூடி வச்சுட்டா போதும். உப்பு கூட போடணும்னு அவசியம் இல்லை, அதிலே எல்லாமே இருக்குது. அது நல்லா பொரிஞ்சு வந்துச்சு. இந்த பாப்கார்னை நவிக்கு எடுத்து கொடுத்தாச்சு சாப்பிட்றதுக்கு. அவளுக்கு பாப்கார்னால் ரொம்ப பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். இருந்தாலுமே அவள் சாப்பிடட்டும் அப்படின்ட்டு நான் அவளுக்கு மட்டும் கொடுத்துட்டேன்.
இந்த popcorn வேகிறதுக்கு கிட்டத்தட்ட 15 நிமிஷம் கிட்ட ஆச்சு. அந்த ஃபுல் வீடியோவையும் வெயிட் பண்ணி நான் தான் எடுத்தேன். அதை ஸ்பீடப்பில் பாருங்கள். அதுவும் ஃபஸ்ட்டு 10 நிமிஷம் எதுவுமே வெடிக்கலை. அதுக்கப்புறம் லாஸ்ட் 5 நிமிஷம் தான் எல்லாமே பொரிஞ்சு வெடித்து வந்துச்சு. அதை நான் ஸ்பீடப்பில் உங்களுக்காக காட்டியிருக்கேன். இந்த பாப்கார்னை நான் தான் ஃபுல்லாக ரெடி பண்ணி நான் தான் ஃபுல்லாக வீடியோலாம் எடுத்தேன். அது வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் நானாக popcorn பண்ணுறதுனால அது கருகிடக்கூடாது அப்படின்ட்டு சிம்மில் வச்சு பண்ணேன். அதனால தான் இவ்வளோ 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இல்லாட்டி 5 மினிட்ஸ் தான் ஆயிருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம பிளேட்டில் போட்டு சாப்பிடலாம். ஹலோ, இது நான் தான். இப்போ வாங்க வெளியே போகலாம். இப்போ நம்ம காய் வாங்க தான் போகிறோம். ரோட்டில் எடுத்த சில கிளிப்ஸ் தான் இது போகிற வழியில்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.